என் அன்பு குழந்தையே, உன்னுடன் நேருக்கு நேராக பேச நான் இந்த துல்லியமான தருணத்திற்காக வெகு நாட்களாக காத்திருந்தேன். ஆம், நீண்ட காலங்களாக உன் மனதிற்குள் ஒரு பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உன்னுடன் தான் நான் இப்போது பேசுகிறேன். என் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருமா? என் கஷ்டங்கள் எப்போது தீரும்? என் நிலைமை என்றாவது மாறுமா என்று ஏங்கித் தவித்து மனதளவில் மிகவும் சோர்ந்து போயிருக்கும் உன்னை பார்க்கிறேன். உன் வேண்டுதல்கள் யாருக்கும் கேட்கவில்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் அவை ஒவ்வொன்றையும் நான் தெளிவாகக் கேட்டேன். இதோ இப்போது அதற்கு பதிலளிக்கிறேன். உன் அன்றாட வாழ்க்கையின் இரைச்சல்களுக்குள் நீ மீண்டும் மூழ்கிப் போவதற்கு முன் நான் உனக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது. ஆவிக்குரிய மண்டலத்தில் ஒரு பெரிய மாற்றம் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உன்னால் இப்போது அதை பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய காய்களை நான் மிக ரகசியமாக நகர்த்திக் கொண்டிருக்கிறேன். இறுதி வரை என்னுடன் இரு. உன் ஆன்மா உணர்ந்து கொண்டிருக்கும் உண்மையை நான் இன்று உறுதிப்படுத்துவேன். இது உனக்கான விசேஷ தருணம். நீ மற்றவர்களுக்கு முன்னால் புன்னகைத்தாலும் அதன் பின்னால் நீ மறைத்து வைத்திருக்கும் அந்த ஆழமான சோர்வை நான் நன்றாக காண்கிறேன். உன்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்று தோன்றும் போதெல்லாம் நீ விழுந்து விடாமல் தொடர்ந்து போராடிக் கொண்டிருப்பதை நான் கவனித்தேன். யாராவது என்னை பார்க்கிறார்களா? என் கண்ணீருக்கு இந்த உலகில் மதிப்பிருக்கிறதா? என் வாழ்க்கைக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா என்று நீ இரவு நேரங்களில் தனிமையில் அழுது புலம்பியதை நான் அறிவேன். இன்று நான் உனக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் சொல்கிறேன். நீ எனக்கு மிக முக்கியமானவன். நீ இந்த உலகில் எதை சாதித்தாய் என்பதற்காக நான் உன்னை தேடி வரவில்லை. மாறாக நீ என்னுடையவன் என்பதற்காக நான் உன்னை நேசிக்கிறேன். நான் எனக்கு சொந்தமான எதையும் ஒருபோதும் கைவிடுவதில்லை. உனக்கு அடையாளமே இல்லை என்று நீ உணரலாம். ஆனால் உன் குரல் பரலோகத்தில் பலமாக எதிரொலிக்கிறது. உன்னை சுற்றியுள்ள உலகம் உன்னை தாழ்வாக பார்க்க தூண்டினாலும் நீ என் பார்வையில் விலையேற பெற்றவன். இந்த உண்மையை உறுதியாக பிடித்துக்கொள். உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. உன் கடந்த காலத்தில் நீ சந்தித்த உடைந்த அனுபவங்கள் உன்னை அழிப்பதற்காக வரவில்லை. மாறாக உன்னை பலப்படுத்துவதற்காக மட்டுமே வந்தன. அந்த நெருக்கடியான நேரங்கள் உனக்குள் ஒளிந்திருந்த மகா பெரிய உள்மன பலத்தை வெளிக்கொண்டு வர நான் அனுமதித்தேன். உனக்குள் இருக்கும் பெரிய கனவுகள், நீ பிறரிடம் சொல்ல பயந்த உன்னத ஆசைகள், நெருப்பில் வார்க்கப்பட்ட உன்னத விசுவாசம் ஆகியவை இந்த சோதனைகளின் மூலமே இப்போது உருப்பெற்றிருக்கின்றன. நீ முன்பு இருந்ததை விட இப்போது அதிக ஞானமும் அதிக மன உறுதியும் கொண்ட ஒரு மனிதராக மாறியிருக்கிறாய். உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன்னை ஒரு தோல்வியாக பார்த்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒரு மாபெரும் வெற்றியாளராக பார்க்கிறேன். நீ சந்தித்த ஒவ்வொரு அவமானமும் ஒவ்வொரு வலியும் உன்னை ஒரு உன்னத நோக்கத்திற்காக தயார்படுத்தியது. இப்போது அந்த போராட்டத்தின் கசப்பான காலம் முடிந்து இனிமையான அறுவடையின் காலம் நெருங்கிவிட்டது.
நீ விதைத்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் வீண் போகாது. மிக விரைவில் அந்த வலிகள் ஏன் தேவைப்பட்டன என்பதை நீயே ஆச்சரியத்தோடு உணர்வாய். உனக்காக நான் வைத்திருக்கும் நன்மைகள் உன் கற்பனைக்கும் எட்டாத உயரத்தில் உள்ளன.
உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களால், நீ உயிருக்கு உயிராக நம்பியவர்களால் நீ மோசமாக காயப்படுத்தப்பட்டதை நான் முழுமையாக அறிவேன். அவர்கள் உனக்கு தந்த அந்த ஆறாத வடு இன்னும் உன் இதயத்தில் பச்சையாக இருப்பதை நான் பார்க்கிறேன். ஏன் இதை தடுத்து நிறுத்தவில்லை, ஏன் எனக்கு மட்டும் இந்த துரோகம் நடந்தது என்று நீ என்னிடம் கதறி கேட்ட கேள்விகள் என் காதுகளில் விழுந்தன. அந்த தாங்க முடியாத வலிகளின் ஊடாக நான் உன்னை விடாமல் தாங்கிக் கொண்டிருந்தேன். அவர்கள் உனக்கு தீங்கு செய்ய நினைத்த அந்த தருணத்தை நான் உனக்கு ஒரு பெரிய வெற்றியாகவும் சாட்சியாகவும் மாற்றப் போகிறேன். நீ பட்ட ஒவ்வொரு அவமானமும் பிற்காலத்தில் மற்றவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் ஒரு மாபெரும் மேடையாக மாறும். உனக்கு தகுதியில்லாத நச்சுத்தன்மையான உறவுகளிலிருந்து நான் உன்னை மிக கவனமாக விடுவித்திருக்கிறேன். உன் நோக்கத்திற்கு தடையாக இருந்தவர்களை உன் பாதையிலிருந்து நான் அகற்றியிருக்கிறேன். இனி நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் பாரமில்லாமல் உன் பயணத்தை தொடரலாம். உன்னை துரோகம் செய்தவர்களுக்காக நீ வருந்த வேண்டாம். அவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகச் சிறிய பாடம் மட்டுமே. மன்னிப்பு என்பது உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு நீ செய்யும் உதவி அல்ல, அது உனக்கு நீயே தந்து கொள்ளும் மாபெரும் விடுதலையாகும். அவர்கள் செய்த தவறுகளை நீ நியாயப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உன் மனதிற்குள் பாரமாக இருக்கும் அந்த பழைய கசப்பை நீ வெளியேற்ற வேண்டும். நீ அந்த பழைய கோபத்தையும் வெறுப்பையும் பிடித்து வைத்திருக்கும் வரை உன்னை காயப்படுத்தியவர்களுடன் நீ இன்னும் கண்ணுக்கு தெரியாத சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கிறாய். நான் உன்னை முழுமையாக அந்த சிறையிலிருந்து விடுவிக்க விரும்புகிறேன். உன் நீதியையும் உனக்கான நியாயத்தையும் என் கைகளில் முழுமையாக ஒப்படைத்துவிடு. நான் அனைத்தையும் முறைப்படி பார்த்துக் கொள்கிறேன். நீ அவர்களை மனதார மன்னிக்கும்போது உன் இதயத்தில் ஒரு பெரிய அமைதி நிலவுவதை நீயே உணர்வாய். அந்த ஆழமான அமைதியே உன்னை அடுத்த கட்ட வெற்றியின் நிலைக்கு அழைத்துச் செல்லும். உன் காயங்களை குணப்படுத்தவும் நீ இழந்த அனைத்தையும் பல மடங்கு திரும்பத் தரவும் நான் தயாராக காத்திருக்கிறேன். நீ உன் கைகளை விரித்து அந்த பழைய பாரத்தை இறக்கி வைத்தால் மட்டுமே நான் உனக்கு தரவிருக்கும் புதிய ஆசீர்வாதங்களை உன்னால் மகிழ்ச்சியோடு ஏந்திக் கொள்ள முடியும். உன் இதயத்தின் ஆழத்தில் நீ பல ஆண்டுகளாக புதைத்து வைத்திருக்கும் ஒரு ரகசிய கனவு இருக்கிறது. அதை பற்றி நினைக்கும் போதே உன் உள்ளம் இப்போதும் உற்சாகமடையும். ஆனால் காலம் செல்ல செல்ல அது இனி சாத்தியமில்லை என்று நீயே உன்னை தாழ்த்தி நினைக்கத் தொடங்கிவிட்டாய். உலகம் உன்னை நோக்கி உனக்கு வயதாகிவிட்டது அல்லது உனக்கு தகுதியில்லை என்று சொன்ன எதிர்மறையான சொற்களை நீ நம்பத் தொடங்கிவிட்டாய். அதனால் அந்த கனவை மண்ணுக்குள் ஆழமாக புதைத்துவிட்டு கிடைத்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் அந்த கனவை ஒருபோதும் மறக்கவில்லை. ஏனெனில் அதை உன் இதயத்தில் விதையாக விதைத்ததே நான்தான். அது ஒருபோதும் அழியாது.
மண்ணுக்கு அடியில் ஒரு விதை மறைந்திருப்பது போல உன் கனவும் ரகசியமாக வளர்ந்து கொண்டிருந்தது. இப்போது அது மண்ணை பிளந்து கொண்டு வெளியே வந்து பூத்து குலுங்கும் காலம் வந்துவிட்டது. மிக விரைவில் ஒரு சிறிய உரையாடல் மூலமோ அல்லது ஒரு எதிர்பாராத வாய்ப்பு மூலமோ அதன் முதல் அடையாளத்தை நீ காண்பாய். சிறிய ஆரம்பங்களை ஏளனம் செய்யாதே. ஒரு பெரிய மரம் எப்போதும் ஒரு சிறிய விதையிலிருந்தே தொடங்குகிறது.
நீ காத்திருந்த அந்த நீண்ட காலங்கள் வீணானவை என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நீ சந்தித்த ஒவ்வொரு காலதாமதத்திற்கும் பின்னால் ஒரு தெளிவான நோக்கம் இருந்தது. உன் கனவைச் சுமப்பதற்கான தகுதியையும் முதிர்ச்சியையும் உனக்குள் வளர்க்கவே நான் சில காலம் பொறுமை காத்தேன். சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும் ஆசீர்வாதம் மட்டுமே உன்னை நிலையாக நிறுத்தும். உனக்கு தேவையான ஞானத்தையும் அனுபவத்தையும் நீ இந்த போராட்ட காலங்களிலேயே வலிமையோடு கற்றுக்கொண்டாய். இப்போது நீ அந்த பெரிய பொறுப்பை ஏற்க முழுமையாக தயாராகிவிட்டாய். உனக்கு முன்பாக ஒரு திறந்த கதவு இருக்கிறது. அந்த கதவின் வெற்றிச் சாவி இப்போது என் கையில் இருக்கிறது. வரும் நாட்களில் நான் அதை உன் கைகளில் மிக ரகசியமாக ஒப்படைப்பேன். அது நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு புதிய ரூபத்தில் உன்னை தேடி வரும். ஒரு புதிய அறிமுகமோ அல்லது ஒரு திடீர் யோசனையோ உனக்கு தெளிவான வழிகாட்டும். எதற்கும் பயப்படாமல் நம்பிக்கையோடு முன்னேறி செல். நான் உனக்கு முன்னால் சென்று கரடுமுரடான பாதைகளை செம்மையாக்குவேன். உனது ஒவ்வொரு அடியிலும் என் தெய்வீக பிரசன்னம் உன்னோடு இருக்கும். ஒரு விவசாயி நிலத்தில் விதைத்த பின் அது முளைத்து வளரும் வரை பொறுமையாக காத்திருப்பது போல நீயும் உன் விசுவாசத்தில் உறுதியாக இரு. மற்றவர்கள் உன்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கலாம். இன்னும் உன் வாழ்வில் எதுவும் நடக்கவில்லையே என்று கேள்வி கேட்கலாம். ஆனால் நிலத்தடி நீரைப் போல என் அற்புத கிரியைகள் மறைமுகமாக உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்றன. உன் கண்ணுக்குத் தெரியாத பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையின் அஸ்திவாரத்தை இன்று வலுவாக்கிக் கொண்டிருக்கின்றன. எலினா என்ற ஒரு பெண்மணி தன் குடும்ப வாழ்க்கை சீராக வேண்டும் என்று பல ஆண்டுகள் கண்ணீரோடு ஜெபித்தார். எந்த மாற்றமும் இல்லாதது போல தெரிந்தாலும் அவர் தன் விசுவாசத்தை ஒருபோதும் விடவில்லை. ஒரு சாதாரண நாளில் திடீரென அனைத்தும் மாறியது. அதுவரை கல்லை போல இருந்த இதயம் மென்மையடைந்தது. அதே வல்லமை இன்றும் உனக்காக உன் வாழ்விற் கிரியை செய்கிறது. நீ ரகசியமாக செய்த ஒவ்வொரு ஜெபமும் சிந்திய ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் இதோ பகிரங்கமான பதிலாக மாறப்போகின்றன. நீ எதிர்பார்க்கும் அந்த பெரிய மாற்றம் இதோ உன் கதவருகே நிற்கிறது. விசுவாசத்தோடு கதவைத் திற, உன் வாழ்வில் ஒரு புது வசந்தம் வீசும். உனக்குள் ஒரு சொல்ல முடியாத பயம் மறைந்திருப்பதை நான் தெளிவாக பார்க்கிறேன். காலம் கடந்துவிட்டது, நான் மற்றவர்களை விட மிகவும் பின்தங்கிவிட்டேன் என்ற பயம் அது.
மற்றவர்கள் உன்னை விட வேகமாக முன்னேறி செல்வதை பார்த்து நீ மனதிற்குள் வேதனைப்படுகிறாய். ஆனால் நான் இன்று உனக்கு உண்மையை சொல்கிறேன். நீ எதிலும் பின்தங்கவில்லை. உன் வாழ்க்கையின் காலக்கோடு என் கையில் இருக்கிறது. நீ திட்டமிட்ட நேரம் வேறு, நான் உனக்காக வைத்திருக்கும் சரியான நேரம் வேறு. சில கதவுகள் உன் வாழ்வில் அடைக்கப்பட்டது உன்னை பாதுகாப்பதற்கே தவிர உன்னை தண்டிப்பதற்காக அல்ல. உன் கதையின் ஒரு சிறிய அத்தியாயத்தை வைத்து முழு வாழ்க்கை புத்தகத்தையும் எடை போடாதே. உன் ஆறாவது அத்தியாயம் மற்றவர்களின் இருபதாவது அத்தியாயத்தைப் போல இருக்காது. உனக்கென்று ஒரு தனித்துவமான வெற்றி பாதை இருக்கிறது. அந்த பாதையில் உனக்கு மட்டுமே உரிய பிரம்மாண்டமான ஆசீர்வாதங்கள் காத்திருக்கின்றன. மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிடுவதை இன்றே நிறுத்திவிட்டு நான் உனக்கு தரும் வழிகாட்டுதலை பின்பற்று. உன் முடிவு ஆரம்பத்தை விட மிகச் சிறப்பாகவும் புகழாகவும் இருக்கும்.
உன் ஆரோக்கியத்தில் நான் ஒரு பெரிய அற்புத மாற்றத்தை கொண்டு வருகிறேன். நீண்ட நாட்களாக உன்னை வாட்டும் அந்த சொல்ல முடியாத சோர்வும் நோயின் அறிகுறிகளும் விரைவில் விலகும். என் குணமாக்கும் வல்லமை உன் உடல் முழுவதும் இப்போது பாய்கிறது. உன் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் புதுப்பிக்கப்படுகின்றன. இனி என்னால் பழையபடி இயங்க முடியாது என்று நீ சோர்ந்து போய் நினைத்ததற்கு மாறாக புது பலத்தோடு நீ விரைவில் எழும்புவாய். உன் மங்கிய மனத்தெளிவு மீண்டும் திரும்பும். உன்னை முடக்கி போட்டிருந்த பலவீனம் உடைந்து சிதறும். நான் உன் பரிகாரியாகிய கர்த்தர். உன் நோய்கள் அனைத்தையும் குணமாக்குகிறேன். வரும் நாட்களில் உன் உடலில் ஒரு புதிய ஆற்றலையும் உற்சாகத்தையும் நீயே உணர்வாய். நீ இழந்த ஆரோக்கியத்தை நான் உனக்கு திரும்பத் தருகிறேன். நீ ஆரோக்கியமாக வாழ்வது என் விருப்பம். உன் வாழ்நாட்கள் மகிழ்ச்சியுடனும் இரும்பு போன்ற பலத்துடனும் அமையும். இதோ நான் உனக்கு ஒரு புதிய வாழ்வை தருகிறேன். அதை முழு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். உன் உடல் இனி என் பாதுகாப்பில் இருக்கும். உன் நிதி நிலைமையில் ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படப் போகிறது. வறட்சியின் கஷ்டமான காலம் முடிந்து செழிப்பின் இனிமையான காலம் ஆரம்பிக்கிறது. உன்னை சுற்றியிருந்த அனைத்து நெருக்கடிகளும் இனி நீங்கும். நீ தேடாத இடங்களிலிருந்து உனக்கு எதிர்பாராத உதவி வரும். நான் உனக்காக பரலோகத்தின் பலகணிகளை திறக்கிறேன். நீ பிறருக்கு கடன் கொடுப்பாயே தவிர யாரிடமும் கடன் வாங்க மாட்டாய். உன் கையின் பிரயாசங்களை நான் ஆசிர்வதிக்கிறேன். இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஈடாக பல மடங்கு நன்மைகளை நான் உனக்கு தருவேன். உன் தேவைகள் அனைத்தும் அதிசயமாக சந்திக்கப்படும். நீ இனி பற்றாக்குறையில் வாழ வேண்டிய அவசியமில்லை. நான் உன் மேய்ப்பன். உனக்கு ஒரு குறைவும் இருக்காது. ஞானமான முதலீடுகளையும் முடிவுகளையும் எடுக்க நான் உனக்கு உதவி செய்வேன். உன் பொருளாதாரம் உயரும்போது அதைக் கொண்டு நீ பலருக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். என் ஆசீர்வாதம் உன் வீட்டை நிரப்பும். உன் களஞ்சியம் பெருகும்.
உன் குடும்ப உறவுகளில் மீண்டும் சமாதானம் நிலவும். உடைந்த உறவுகள் மீண்டும் ஒட்ட வைக்கப்படும். நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்தவர்கள் மீண்டும் அன்பு பாராட்டுவார்கள். உன் வீட்டிலிருந்த கசப்பும் தேவையற்ற சண்டைகளும் நீங்கி ஒரு தெய்வீக அமைதி அங்கே குடிபுகும். நான் இதயங்களை மாற்றும் தேவன். கல்லை போன்ற கடினமான இதயங்களை சதையான மென்மையான இதயங்களாக மாற்றுவேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். அவர்களை நான் என் சிறகுகளுக்கு கீழ் மறைத்து வைப்பேன். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக விளங்குவார்கள். உன் துணையுடனான பிணைப்பு முன்பை விட அதிகப்படும். கசப்பான நினைவுகள் மறைந்து ஒரு புதிய புரிந்துணர்வு ஏற்படும். உன் குடும்பம் ஒரு சாட்சியாக விளங்கும். அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம் ஆகிய மூன்றையும் உன் இல்லத்தில் நான் நிலைநிறுத்துவேன். இன்று உன் குடும்பத்தின் மீதான என் முழு ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள். உன் வீடு இனி மகிழ்ச்சியின் இருப்பிடமாக மாறும். உன் தலைமுறையில் இருந்த சாபங்கள் மற்றும் தீய பழக்கங்கள் இன்று உடைக்கப்படுகின்றன. உன் முன்னோர்களிடமிருந்து வந்த பலவீனங்கள் உன்னோடு முடிவுக்கு வரும். நீ ஒரு புதிய பரிசுத்தமான தலைமுறையை உருவாக்குவாய். மரியா என்ற பெண் தன் குடும்பத்தில் இருந்த போதை அடிமைத்தனத்தை என் வல்லமையால் உடைத்தெறிந்தது போல உன் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய விடுதலை நிகழும். உன் இரத்த வழியில் இருந்த தீய சக்திகளுக்கு இனி உன் மீது எந்த அதிகாரமும் இல்லை. நீ என் இரத்தத்தால் மீட்கப்பட்டவன். உன் பிள்ளைகள் ஒரு தூய்மையான பாதையில் நடப்பார்கள். நீ உன் குடும்பத்தின் சரித்திரத்தை மாற்றி எழுதுகிறாய். நீ ஒரு ஆசீர்வாதத்தின் ஊற்றாக இருப்பாய். உன் தலைமுறையில் இதுவரை யாரும் கண்டிராத மாபெரும் உயர்வை நீ காண்பாய். விசுவாசத்தில் நிலைத்திரு. உன்னை தடுக்க நினைக்கும் எந்த தீன சக்தியும் உன் முன்னே நிற்க முடியாது. நீ ஒரு வெற்றியாளனாகத் திகழ்வாய். உன்னை நோக்கி வரும் மூன்று முக்கிய அடையாளங்களை கவனி. முதலாவதாக, நீ எதிர்பார்க்காத ஒரு பண உதவி அல்லது பொருள் உதவி உன்னை தேடி வரும். இரண்டாவதாக, ஒரு அந்நியர் மூலமாகவோ அல்லது ஒரு நண்பர் மூலமாகவோ உன் மனதிற்குள் நான் பேசிய அதே வார்த்தைகளை நீ மீண்டும் ஆச்சரியத்தோடு கேட்பாய். மூன்றாவதாக, நீ நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் திறக்காத ஒரு கடினமான கதவு எந்த முயற்சியும் இன்றி தானாகவே திறக்கும். இந்த அடையாளங்கள் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதற்கு சாட்சியாக இருக்கும். ஆனால் உன் விசுவாசம் அடையாளங்களின் மேல் இருக்கக்கூடாது, என் மாறாத வார்த்தையின் மேல் இருக்க வேண்டும். நான் சொன்னதை நிச்சயம் செய்வேன். நான் மாறாதவர். வரும் நாட்களில் உன் கண்கள் என் அதிசயங்களைக் காணும். நீ ஆச்சரியப்படும்படி நான் உனக்கு நன்மைகளைச் செய்வேன். விழிப்புடன் இரு. உன் ஆசீர்வாதத்தை ஏந்திக் கொள்ள தயாராக இரு. காலம் கனிந்துவிட்டது. உன் மனதிற்குள் அடிக்கடி கேட்கும் அந்த எதிர்மறையான குரல்களை இன்றே நிறுத்து.
நீ எதற்கும் உதவாதவன், உன்னால் எதுவும் முடியாது, நீ ஒரு பெரிய பாவி என்று பிசாசு சொல்லும் பொய்களை நம்பாதே. அந்த குரல் என்னுடையது அல்ல. நான் என் பிள்ளைகளை ஒருபோதும் தாழ்த்தி பேசுவதில்லை. நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை முழுமையாக மன்னித்திருக்கிறேன். உன் கடந்த கால தவறுகளை நான் கடலின் ஆழத்தில் எறிந்துவிட்டேன். இனி அவைகளை நான் ஒருபோதும் நினைப்பதில்லை. நீயும் அவைகளை பிடித்து தொங்காதே. உன்னை நீயே குற்றவாளியாக கருதாதே. நீ இப்போது ஒரு புதிய படைப்பு. உனக்கு நான் ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை வைத்திருக்கிறேன். உன் குறைகளை பார்க்காமல் உனக்குள் இருக்கும் என் மகிமையை பார். நீ தைரியமாக முன்னேறு. உனக்கு தேவையான பலத்தை நான் ஒவ்வொரு நாளும் தருவேன். நீ என் செல்ல பிள்ளை. உன்னை நான் என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன். நீ என் சொத்து. உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு பெரிய தெய்வீக வேகத்தை நான் கட்டவிழ்த்து விடுகிறேன். பல ஆண்டுகளாக வேண்டிய காரியங்கள் சில மாதங்களில் நடக்கும். தேங்கிப் போயிருந்த காரியங்கள் வேகமாக நகரத் தொடங்கும். இது ஒரு தெய்வீக திருப்பத்தின் காலம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பதிலாக பல மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்குத் தருவேன். உன் எதிரிகள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன் உயர்வை பார்த்து தலைகுனிவார்கள். நான் உன்னை தலையாக்குவேனே தவிர வாலாக வலிக்க மாட்டேன். உன் உயர்வை எவராலும் தடுக்க முடியாது. நான் உனக்காக போராடுவேன். நீ அமைதியாயிரு. இந்த வேகமான வளர்ச்சியில் என்னுடன் இருக்கும் உறவை நீ விட்டுவிடாதே. ஜெபத்திலும் என் வார்த்தையிலும் நிலைத்திரு. உன் வெற்றியின் ரகசியம் என் பிரசன்னம் மட்டுமே. நான் உன்னை மேன்மையாக்குவேன். நீ பயப்படாதே. உன் உயர்வு உலகிற்குத் தெரியும். ஒரு கடலின் அலைகளை பார்த்து பயப்படாமல் என் கையை பிடித்துக்கொண்டு தண்ணீரின் மீது நடப்பதைப் போல உன் விசுவாசம் இருக்கட்டும். சூழ்நிலைகள் உன்னை பயமுறுத்தலாம், ஆனால் நான் அவைகளை ஆளுகிறேன். நீ பார்க்கும் பிரச்சனைகளை விட நான் பல மடங்கு பெரியவன். உன் படகு கவிழ்ந்துவிடும் என்று நீ அஞ்ச வேண்டாம். அதன் மாலுமி நான் தான். நான் ஒரு வார்த்தை சொன்னால் புயலும் அடங்கும், காற்றும் பணியும். உன் வாழ்க்கை பயணத்தில் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். பயத்தை அகற்றிவிட்டு விசுவாசத்தை அணிந்து கொள். நீ எதையும் சாதிக்கலாம். மலைகளை பெயர்க்கும் வல்லமை உனக்கு தரப்பட்டுள்ளது. உன் வாயின் வார்த்தைகளுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது. நம்பிக்கையோடு பேசு, நன்மைகள் நடக்கும். உன் விசுவாசத்தின் அளவின்படி உனக்கு நன்மைகள் உண்டாகும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என் போர் வீரன். இறுதியாக என் அன்பை பற்றி நீ ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் என்ன செய்தாலும் என் அன்பு மாறாது. நீ தவறி விழுந்தாலும் உன்னை தூக்கிச் சுமக்க நான் தயாராக இருக்கிறேன். என் அன்பு எந்த நிபந்தனைகளும் அற்றது. நீ சாதித்த பிறகுதான் உன்னை நேசிப்பேன் என்று நான் சொல்லவில்லை. நீ உடைந்து போயிருக்கும் போதே உன்னை நேசிக்கிறேன். இன்று இந்த செய்தியை நீ கேட்டது உன் வாழ்வின் ஒரு புதிய தொடக்கம். உன் கண்ணீர் துடைக்கப்படும். உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ ஒரு வெற்றியாளன்.
இந்த நாள் முதல் உன் வாழ்வில் அதிசயங்கள் தொடங்கும். என் சமாதானம் உன்னோடு இருப்பதாக. நீ எங்கே போனாலும் என் ஆசீர்வாதம் உன்னை பின்தொடரும். நீ ஒரு ஆச்சரியமான மாற்றத்தைக் காண்பாய். என் அன்பில் நிலைத்திரு.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.